திருச்சிற்றம்பலம். திருப்பழனம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த திருப்பதிகத்தின் நான்காவது பாடல் இது. திருச்சிற்றம்பலம். மூர்க்கப் பாம்பு பிடித்தது மூச்சிட வாக்கு அப்பாம்பினை கண்ட துணிமதி பாக்க பாம்பினை பற்றும் பழனத்தான் தார்கொள் மாலை சடை கறந்திட்டதே அப்படின்னு பாடியிருக்கார் இந்த நாலாவது பாடலில். இதில் வந்து பெருமான் வந்து பிறையையும் பாம்பையும் வந்து தன்னுடைய திருச்சடையில் வந்து ஒன்றாக அணிந்து கொண்டிருக்கும் அந்த அழகினை வந்து எங்கள் அப்பர் சுவாமிகள் பாடுறாரு. அந்த பாம்பு எப்படிப்பட்டது அப்படின்னா மூர்க்கமானது அந்த பாம்பு. அதை பிடித்து அது மூச்சிட முடியாமல் அதை இறுக பற்றி கொண்டிருப்பதனால அது வந்து மூச்சு விட முடியாமல் நெளிகின்றதாம். அதாவது நீர் ஒழுக்கு போல் வாக்குன்னா இங்கே நீர் ஓடும்பொழுது அப்படி நெளிந்து நெளிந்து ஓடுவது போல் அந்த பாம்பு நெளிகின்றதாம். அதை பார்க்கும்படியாக பிறைச்சந்திரனை பெருமான் தனது திருச்சடையில் ஒன்றாக வைத்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு. துணிமதினா பிளவுபட்ட அந்த மதி, பிறைமதி, வளர்மதியை சொல்கிறாரு. அப்பாம்பினை கண்ட துணிமதி பார்க்க பாம்பினை பற்றும் பழனத்தான், அந்த பாம்பினை பற்றி பிடித்திருக்கின்றார் பெருமான். அவர் வந்து தார்கொள் மாலை சடை கறந்திட்டதே அப்படின்னு பாடுறாரு. தார்கொள்னா தார்னா இங்கே வந்து அரும்புகளால் செய்யப்பட்ட அந்த மாலையை தன்னுடைய சடையில் வந்து பெருமான் வைத்திருக்கிறார். அந்த சடையில் வந்து இந்த பிறையையும் இந்த பாம்பையும் பெருமான் கறந்திட்டதை மறைத்து வைத்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பாடுறாரு. இது எதை சொல்லுது அப்படின்னா, பெருமானுடைய சந்நிதியில் வந்து பகையுடைய விலங்குகள் வந்து தங்களுடைய பகையை மறந்து ஒன்று கூடும் அப்படின்லாம் பார்த்துருப்போம். அதுதான் இந்த, அதாவது பெருமான் வந்து பகை தீர்த்து ஆட்கொள்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து பெருமானுடைய திருச்சந்நிதியில் வந்து இந்த ஒன்றுடன் ஒன்று பகை கொண்டிருக்கும் அந்த மிருகங்களும் பொருட்களும் வந்து தங்களுடைய பகையை மறந்து பெருமானுடைய திருவருளில் லயித்திருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். இதை தான் வந்து ஆனாய நாயனாருடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது அவர் குழல் ஓசையில் மிக இனிமையாக குழலில் வந்து அந்த அஞ்செழுத்தை ஓதி கொண்டிருப்பார், வாசிப்பார். அப்படி அஞ்செழுத்தை வந்து அந்த தன்னுடைய குழலில் அவரை வாசிக்க வாசிக்க அந்த காட்டில் உள்ள மிருகங்கள் எல்லாம் தங்களுடைய பகையை மறந்து ஒன்று கூடும். அவருக்கு அருகில் வந்து ஒன்று கூடி தேவர்களிலிருந்து அனைத்து இந்த அண்ட சராசரங்கள் அனைத்துமே அப்படியே அந்த இனிய குழலோசையில் லயித்திருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். அதாவது இதை சேக்கிழார் பெருமான் மிக அழகாக பாடியிருப்பார். நலிவாரும் மெலிவாரும் உணர்வு ஒன்றாய் நயத்தலினால் மலிவாய் வெள்ளையிற்ற அரவம் மயில் மீது மருண்டு விழும் சலியாத நிலை அறியும் தடங்கறியும் உடன் சாரும் புலிவாயின் மருங்கனையும் புல்வாய புல்வாயும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது இங்கே வந்து மயில், பாம்பு, புலி, மான், யானை, சிங்கம் இதெல்லாம் தங்களுடைய பகையை மறந்து ஒன்று கூடி இந்த ஆனாய நாயனார் வந்து அந்த அஞ்செழுத்து ஓதும் அந்த இசையில் வந்து அப்படியே மயங்கி இருக்கும் அப்படின்னு. அப்போ அந்த அஞ்செழுத்துக்கு அத்தனை மகிமையுடையது அது. அதை வந்து இப்போ ஆனாய நாயனார் அன்பு கொண்டு அதை ஓதுகின்றார். அதில் வந்து மயங்கி இருக்குங்க இந்த மிருகங்கள் அப்படின்லாம் பார்த்துருக்கோம். இப்படி வந்து பெருமானுடைய திருச்சன்னதியில் பெருமானுடைய நாமங்கள் ஓதப்படும் இடத்துல வந்து பகையெல்லாம் தீர்க்கப்பட்டு விடும். பெருமான் வந்து நம்மை ஆட்கொள்வார், அன்பு மீதூர பெருமங்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இதை தான் இங்கே அப்பர் சுவாமிகளும் மிக அழகாக அதை அப்படியே வர்ணித்து இந்த நான்காவது பாடலில் பாடியிருக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.